மற்ற விலங்குகளில் காணப்படாத எந்த குணங்கள் கழுதையிடம் உள்ளது? ஒரு தடவை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பும் அதன் ஞாபகத்தில் இருக்கும். நல்ல முறையில் வளர்த்தால் நாற்பது ஆண்டுகள் உயிர் வாழும். கூட்டமாக வாழ விரும்பும். தன் இனமில்லை என்றால் ஆட்டு மந்தையுடன் கூட வாழும். எந்தவித தரை அமைப்பிலும் குதிரையை விட நன்கு செல்லும். இயற்கையில் இவை பாலைவன மிருகம். அம்மாதிரி இடங்களில் உயிர் வாழ முடியும். பெரிய காதுகளை உடைய இவை அறுபது மைல் தூரத்திலிருந்து கத்தும் கழுதை குரலை கூட கேட்கும். மிகுந்த சூடான நேரத்திலும் பாலைவன சூழ்நிலையில் காதுகள் உடம்பை குளிர்ந்த நிலையில் வைக்க உதவும். குதிரைகளை விட அதிக சுய சிந்தனை உள்ளவை, குறிப்பாக தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடிவு எடுப்பதில். ஆபத்தை உணர்ந்தால் ஒரு அடிகூட மேலே எடுத்து வைக்காது. நாம் இதை அழிச்சாட்டியம், சண்டித்தனம் என்கிறோம். அப்படியல்ல, தங்களுக்குள் வலிமையானதை தலைவனாக ஏற்றுக்கொள்ளும். மழையில் நிற்க விரும்பாது. அதன் உடல் நலத்திற்கும் அது கேடு விளைவிக்கும். தனிமையில் விடப்பட்டால் மன அழுத்தத்தில் மூழ்கிவிடும். மனித அல்லது ஆடு துணை தேவை. மந்தையை நன்கு பாதுகாக்கும். தேவைப்பட்டால் சிங்கம் புலியை கூட எதிர்த்து நிற்கும். வலிமை அதிகம் வாய்ந்தது. குதிரை கழுதை செயற்கையால் உண்டாவது இம்யூல் எனப்படும் மலைப்பிரதேச பிராணி. நிறைய எடையை தூக்கி மலைப்பிரதேசங்களில் செல்ல முடியும். இதனால் இராணுவத்தில் இவை உபயோகப்படுத்தப்படுகின்றன. இவ்வளவு சிறப்புகள் கொண்டது கழுதை. நாம் தான் லேசாக எடை போட்டு விடுகிறோம்.